ம். இருபத்தொன்னு ஒரு அமுக்கு அமுக்குக்கா.
ம். யோ யோ அண்ணா பயப்படாதீங்க.
எவ்வளவோ அம்
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ள இருக்குது. <laughs>
நீ பயப்படாத. தம்பி கல்யாணம் எனக்கு ஒரு புள்ள இருக்கு.
<laughs>
<laughs>
சேனலுக்கு அக்கா கமெண்டே போடலையா?
போடல.
போடல.
இந்தா இருக்கு ரித்திக் ஃபேமிலி ஒண்ணு போட்டிருக்காங்க அக்கா.
தேடுறாக தேடுறாக புள்ள ரொம்ப தேடுறாக.
அங்க பாரு. உனக்காக நான் உன் பேர கண்டுபிடிச்சு எடுத்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்றேன் பாத்துக்க. ம் பண்ணி
ஆ பண்ணிட்டு.
<laughs>
பக்கத்திலேயே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டேன் பாத்துக்க.
ஆமா. ரொம்ப நல்லதான.
ரொம்ப நல்லது அண்ணா.
ம். வாங்க தங்கச்சி சாப்பிடுங்க. நல்லா இருக்கீங்களா? ஒரே ஐடி தானே கண்டுபிடிச்சிருக்க அக்கா ஐடி?
இன்னொன்னு இருக்கும். மூணு அந்த மூணு நிலா மட்டும் வரணும்.
போதும் பிரியாக்காவுக்கு ஒண்ணு போதும். பெ- பெருமா லைவ் போடத்துக்கு உள்ள போவோம். அம்மா இருபத்தொன்னு பாத்தியா?
ஆமா. இப்பத்தான் ஒண்ணு வந்திருக்குது.
ஆ.
ஏ வாங்கப்பா ஏதோ இருக்கேன். ஏன்ல அப்படி சொல்ற?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா. எல்லாரும் அப்படி சொன்னா என் நாடு எங்க போகும்? வீடு எங்க போகும்? பிள்ளை தான் எங்க போகும்?
ம்.
கண்டிப்பா.
ஏதோ நானும் இருக்கிறேன், உருப்படியா நடக்கிறேன். சொல்லுங்க.
அந்த பாட்டு எனக்கு
வராது.
வராதா?
அம்மாவை கமெண்ட்
வரும். ஆனா வராது. என்னது?
அம்மாவுக்கு அதில் கமெண்ட் போட்டுருக்கல ஷார்ட்ஸ்ல.
ம்.
ரொம்ப நல்லது.
ஐயோ!
ஏதோ இருக்கேன். அண்ணாலாம் இப்படி பயப்பட்டால் நான் எங்க போறது?
யாரு பயப்பட்டா? நாங்க பயப்படலையே.
பாட்டு ஒழுங்கா பாடுங்க.
பதினொன்று ஐம்பது
இல்ல ஓடிருவேன்.
ஒழுங்கா படுக்கு ஓடி.
ஒழுங்கா பாடுங்க. ஐயோ! எனக்கு பாடத் தெரியாதே.
கண்டிப்பா. ரொம்ப
வணக்கம்.
ஹாய்.
சந்தோஷம் தேடி. இன்னா போடுங்க எதிர்பார்க்கிறேன். லைக் அள்ளி போடுங்க. ரெண்டு நாள் ஆச்சு என்னைய பார்த்து.
போடுங்க போடுங்க.
அதனால ரெண்டு நாள் போடாத லைக்கெல்லாம் அள்ளி அள்ளி போடுங்க. பார்றா.
அப்படின்னு சொல்லி.
இல் போடுங்க, போடுங்க. லைக் போடுங்க. யாருக்கு போடுறீங்க? எங்க அம்மாவுக்கு போடுறீங்க.
ஆ.
எங்க அக்காவுக்கு போடுறீங்க. லைக் தானே போடுறீங்க? போடுங்க.
ஆ.
காசா குடுக்குறீங்க? இல்லல்ல. லைக் தானே போடுறீங்க, போடுங்க.
நாலு லைக் வந்து விட்டது?
ஒன்று கேட்டால் ஒன்று இலவசமாக கிடைக்கப்படும்.
இருபத்தி நாலு.
அதுதான் லைக் போடுங்க.
<laughs> நான் வந்து பாடினா, பிளட் பேங்க்ல இருந்து ரத்தம் போயிரும். <laughs> பிளட் பேங்க்குக்கே ரத்தம் போயிருமா?
ரத்தம் பிளட் பேங்க்ல போகும்.
எனக்கு
எனக்கு நானே ராசா. வாங்க, வாங்க. எல்லாமே நம்ம உறவுகள் தான் அது.
அமுக்கு குத்துங்க.
குத்து, குத்து. <laughs>
ஏய் குத்து, வெட்டு, போடு, தள்ளு, அமுக்கு.
கேடி வாழ்க! கேடி வாழ்க! <laughs>
வாழ்க.
தம்பி டீ குடிக்கிறியா?
டீ குடிக்கிறியா தம்பி? அக்கா.
எனக்காக்கா? எனக்கு டீ வேணாங்க்கா. நான் டீ எல்லாம் குடிக்க மாட்டேன். பால் தான் சாப்பிடுவேன். இப்பதான் அக்கா டீ குடுத்துச்சு. ஏதோ குடுத்துச்சுன்னு
நம் வாய்ஸ் அப்படி. உன் வாய்ஸ கேட்டது இல்லைல வந்து பாடி பாரேன். ம அழகன்.
மதுர அழகுதான். மா மதுர சொக்கந்தான். ஆஹோ! லேடீஸ் பாடுற பாட்டு ஐயய்யோ!
ஆஹா!
ம். எல்லாரும் இசை
ஏன் ஆச்சு?
ஆ.
என்ன ஆச்சு பார்வதி? ஏன் சிரிக்கிறாங்க?
இல்ல நீங்க இவன் பாட்டு படிச்சு முடிச்சோனே நீங்க ஆஹாங்க அடுத்தால அக்கா ஆஹா.
ஏய்! அப்படி கிடையாது. வாராரு வாராரு அழகர் வாராரு ஏய் அந்த சாங் போடுவாங்க.
என் அண்ணன் பாதாம் பால் மட்டும் குடிப்பாரு.
மதுர அழகரு.
ஆ பாதம் விக்கிற விலைக்கு உங்க அண்ணனுக்கு பாதாம் பால் குடுப்பாக.
வா குடிப்பேன். எப்ப அது சுட சுட காய்ச்சி குடுத்தா தான் நல்லாருக்கும்.
இதய திருடன் வாங்க வாங்க.
என் இதயத்த திருடுன கேடி அவர்களே! வாழ்க வாழ்க! என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அண்ணா?
எனக்கு
ஹாய் மோகன் அண்ணா வாங்க. மோகன் அண்ணா.
எனக்கு என்ன பாட்டுனா.